நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி ஜோதிட ராசி பலனுக்குள் நுழைகிறேன். விநாயகர் பெருமானை போற்றி, வீரநாரப்பா போற்றி, குருவே போற்றி. வணக்கம் அன்பான கும்பராசிக்கார நேயர்களுக்கு ஆனி மாத ராசி பலன் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தன்னுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமையிலேயே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கும்ப ராசி என்பதே கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய ஒரு காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்காக ராசியிலே ராசிநாதன் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இரண்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய தானாதி தனாதிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு கும்ப ராசிக்கு நான்காம் இடத்திலே சுகஸ்தானத்திலே இருக்கின்றதுனாலே இது ஒரு ஸ்திர ராசி. நிரந்தரமான வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களை பற்றி குறிக்கக்கூடிய ராசியிலே உங்களுக்கு கும்ப ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி சூரியனுடைய நட்சத்திரத்திலே சென்று இது இரண்டாம் இடத்திலே இது புஷ்கர நவாம்சத்திலே இந்த குரு பகவான் உங்களுக்கு சஞ்சரிக்கின்றதுனாலேயும் கும்ப ராசி என்பது ஒரு லாபஸ்தானத்தை பற்றி குறிக்கக்கூடியது. கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய ஒரு ராசியாக இருக்கின்றது. இது ஒரு சிற ராசி. சிற ராசியிலே ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே இருக்கின்றதினாலேயும் ஒரு சிலருக்கு ஒரு சில மாற்றங்களும் ஒரு சில ஏமாற்றங்களும் இருந்தாலும் இந்த மாற்றத்தில் இருந்து இந்த சனி பகவான் வக்கரகதி அடைய போகின்ற ஒரு காலமும் நெருங்குகின்றதுனாலேயும் இதனால் வரையில் ஒரு சிறு ஏமாற்றம் தடைகள் இருந்தாலும் இது சனி பகவான் செல்லக்கூடிய நட்சத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வளம் பெற்று கேந்திர ஸ்தானங்களிலே உங்களுக்கு இருக்கின்றதுனாலேயும் விரய ஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வையும் பாக்கிய ஸ்தானங்களிலே எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டம ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்றதுனாலேயும் கும்ப ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. எட்டு பத்து என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலேயும் கேந்திர ஸ்தானத்திலே இருந்து வளம் பெற்று உங்களுடைய பத்தாம் இடத்தையும் அஷ்டம ஸ்தானத்தையும் கும்பராசிக்கு குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக விழுகின்றதுனாலேயும் இரண்டாம் இடத்ததிபதி லாபாதிபதி யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவரே குரு பகவானாக இருக்கின்றார். கும்பராசிக்கார நேயர்களுக்கு இரண்டாம் இடத்திலேயே வாக்கு என்று சொல்லக்கூடியது சற்று கவனம் நிதானமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்று இந்த ராகு பகவான் வந்ததில் இருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ காலத்துக்கு கும்பராசிக்கார நேயர்களுக்கு வாக்குகளிலே வீடு வாக்குகளிலே நேத்திரம் என்று சொல்லக்கூடிய சாணங்கள் சற்று கவனமாகவும் இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பங்களிலே எதையும் பேசினாலும் சிந்தித்து பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாளக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பகவான் வந்ததில் இருந்து இருக்கின்றது. ஆனாலும் இந்த இரண்டாம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானத்திலே வளம் பெற்று உங்களுடைய விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்ற அஷ்டம ஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலேயும் பத்தாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக விழுகின்றதுனாலேயும் இந்த குரு பகவானும் வளமாக சிறராசியிலே இருக்கின்றதுனாலே நான்காம் இடம் கும்பராசிக்கார நேர்களுக்கு வளம் பெற்று பலமாக இருக்கின்ற இந்த அற்புதமான யோக பத மாதமாக இந்த ஆனி மாதம் என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. ஆனி மாதங்களிலே பஞ்சமசானத்திலேயே பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆட்சி வலிவிலே இருக்கின்றதும் ராசிநாதன் சனி பகவான் மூலத்திரிகோண வடிவிலே இது ஒரு காற்று ராசியாக இருக்கின்ற இது இருக்கின்றதும் இது சூறாவளி காற்றை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ராசியாகவும், இந்த ராசியிலே பிறந்தவர்கள் ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இவர் ஒரு ஒளி கிரகமாக இருந்து பஞ்சம சாணத்திலே வீட்டி இருக்கின்றதுனாலேயும் நான்காம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி நான்காம் இடம் சு வீடு வாகனம் சொத்து சுகம் படிப்புகளை பற்றி குறிக்கக்கூடியது, பாக்கியஸ்தானங்களை பற்றி குறிக்கக்கூடிய இது ஒரு காற்று ராசியாகவும், ஒன்பதாம் இடம் என்பது காற்று ராசியாகவும், நான்காம் இடம் என்பது ஒரு ஸ்திர ராசியாகவும் இருக்கின்ற இந்த ராசியிலே பிறந்த உங்களுக்கு மிகவும் நல்லதொரு மாற்றங்கள் இந்த ஆனி மாசங்களிலே கிடைக்கின்றது. மூன்று கிரக சேர்க்கை என்பது பஞ்சமசானத்திலே சூரியன் புதன் சுக்கிரன், புதன் ஆட்சி வலுவிலேயே இருக்கின்றார். அஷ்டமாதிபதியும் பஞ்சமாதிபதியும் அவரே இருக்கின்றார். கும்பராசிக்கார நேயர்களுக்கு அவர்கள் மூன்று கிரகம் சேர்க்கை என்பது உங்களுடைய லாபசானத்தை பரிபூர்ணமான அருள்கள் கிடைக்கின்றது. எதிர்பாராத உபரி வருமானங்கள், லாபசானங்கள், மூத்த சகோதரனின் உதவிகள், அற்புதங்கள், மூத்த சகோதரனுக்காக உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு யோகங்களும், அவர்கள் உங்களுக்காக, தகப்பனார்கள் உங்களுக்காகவும், கணவன் மனைவிகள் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆனாலும் சனி பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்திலே இருக்கின்றதுனாலும் கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள், ஏமாற்றங்கள் இருந்தாலும் அதிலே நல்லதொரு தெளிவு சிந்தனைகள் பெறக்கூடிய ஒரு யோக மாதமாக இந்த ஆனி மாதம் என்பது பிறக்கின்றது. முயற்சி சாணத்திலே முயற்சி சாணாதிபதி ஆட்சி ஒளிவிலே இருக்கின்றதுனாலேயும் பஞ்சமாதிபதி புதன் பகவான் ஆட்சி வழி வடிவிலே கிரக சேர்க்கையிலே இருந்து இருந்து உங்களுடைய லாபசானத்தை பார்க்கின்றதுனாலே கும்பராசிக்கார நேயர்களுக்கு ஆனி மாத ராசி பலன் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. நான்காம் இடம் பலம் பெற்று இருக்கின்றதும் பஞ்சமசானம் பலமாக இருக்கின்றது. பஞ்சமசானம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடியதும் நம்மளுடைய சிந்தனைகள் உங்களுடைய சிந்தனைகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானம் பலம் பெற்று புத்திகாரகன் புத்தி காரகனுடைய ராசியிலேயே ஆட்சி வடிவத்திலே இந்த கிரக சேர்க்கையில் இருந்து லாபஸ்தானம் வளம் பெற்று நல்லதொரு மாற்றங்களையும் மூத்த சகோதரர்களிடம் இருந்து சித்தப்பா சம்பந்தப்பட்ட உறவுகளிடம் இருந்து நல்லதொரு உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இருக்கின்ற உங்களுடைய பூர்வீகத்திலே உறவுகளிடமிருந்து எதிர்பாராத நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. ஒரு சிறு பஞ்சாயத்து கருத்து வேறுபாடு அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இந்த ஸ்தானத்திலே ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு அஷ்டம ஸ்தானத்திலே ஆறு கூடியவர் எட்டாம் இடத்திலே மறைந்து தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்க்கின்றது. இதிலே எதிர்பாராத ஒரு சிறு ஏமாற்றங்களும் ஒரு சிறு நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் என்பது இந்த ஆனி மாதங்களிலே கிடைக்கின்றது. முயற்சி சனாதிபதி மூன்றாம் இடத்திலே இருக்கின்றது. இது ஒரு பாவகிரகம் என்று செவ்வாய் பகவான் அவர் ஆட்சி பெற்று இருந்தாலும் இது மூன்றாம் இடத்திலே மறைந்து நல்லதொரு மாற்றங்களையும் எடுக்கின்ற காரியங்கள் ஜெயிக்கக்கூடியது. மூன்றாம் இடம் வெற்றி வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானம், சகோதர ஸ்தானாதி சகோதர ஸ்தானாதிபதியும் காரகாதிபதியும் செவ்வாய் பகவானே இருக்கின்ற இந்த கும்பராசிக்கார நேர்களுக்கு இரண்டையும் ஒரே நேரத்தில் வலம் வந்து செய்யக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஆனி மாதங்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. உபசய சாணங்களிலே ராசியிலே லக்கணத்திலே இருந்தாலும் இந்த கிரகங்கள் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. அந்த வகையிலேயே செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திலேயே மறைந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கின்றதுனாலேயும் இதிலே கல்யாணம் நடக்காதவர்களுக்கும் கல்யாணம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாகவும், இந்த சுபகாரியங்கள் சென்று வருவதற்கு ஒரு அற்புத யோகமாகவும், லாபஸ்தானங்களிலே மூன்று கிரக சேர்க்கை பார்க்கின்றதுனாலேயும் இது ஒரு ஒன்பதாம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய நல்லதொரு பெரிய மனிதர்கள், உயர்ந்த மனிதர்கள், வெளிநாட்டு யோகங்கள், அண்டை மதத்தினருடைய நட்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இங்கே நடக்கப்பெறுகின்றது. இங்கே சூரியன் புதன் சுக்கிரன் கிரக சேர்க்கையில் இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்றது. இந்த லாபஸ்தானம் ஒன்பதாம் இடத்தை பற்றி குறிக்கின்றது. இது ஒரு ஓ இது ஒரு உபய ராசியாகவும் இது ஒரு நெருப்பு ராசி. இது கோயிலின் கோயிலின் நெருப்பு, ஹோமத்தில் இருக்கக்கூடிய நெருப்பை பற்றி குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் இடம் தகப்பனை பற்றி குறிக்கக்கூடியது. இது ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு பதினோராம் இடமாக பதினோராம் இடமாக வலம் வந்து இந்த யோகத்திலே இந்த சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடக்கின்றதற்கும், ஏழாம் இடத்தை பஞ்சமசானத்திலே இருக்கின்றதுனாலே உங்களுக்கு சுபகாரியங்கள் நடத்துவதற்கும் தடைப்பட்ட காரியங்கள் சட்டென்று பட்டென்று நடக்கின்ற ஒரு யோக மாதமாகவும் இந்த ஆனி மாதம் என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. ஆனாலும் அஷ்டம சனியின் தாக்கம் என்பது சற்று குறைவுபடவே இருக்கின்றது. சனி பகவான் அடுத்து வக்ரகதியில் போகின்றனதனாலே கும்பராசி நேர்கள் ஏழரை சனியின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் எதையும் வெல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலேயே பாவகிரகமாகிய ராகு பகவான் இருக்கின்றது. கும்பராசிக்கு சற்று வாக்கு சிந்தனை, வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடியது குடும்பஸ்தானத்தை பற்றி குறிக்கக்கூடியது. இது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு உங்களுடைய குலதெய்வங்களுக்கு விளக்கு ஏற்றி வர நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. உங்களுடைய பூர்வீகம் என்பது ஐந்தாம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன் கிரகன் இருக்கின்றதுனாலே பூர்வீகத்தில் நல்லதொரு சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடப்பதற்கும், தகப்பனார்களிடம் இருந்து குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய சொத்து சுகங்கள், அற்புத யோகங்கள், பெண்களால் யோகங்கள், ஸ்திரீ யோகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலே இருப்பது மிகவும் பெண்களால் ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு யோக மாதமாகவும் ஆனி மாதம் என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. கும்பராசி கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடியவர்கள். இதிலே மூன்று மூன்று நட்சத்திரங்கள் என்பது அவிட்டம், சதயம், பூரட்டாதி என்று மூன்று கிரக சேர்க்கையும், அவிட்டம் நட்சத்திராதிபதி முயற்சி சாணத்திலேயே இருக்கின்றதினாலேயும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. அவரே பத்தாம் இடத்ததிபதியாகவும் ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய பதினோராம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கின்றதுனாலே பத்தாம் இடத்தை பார்க்கின்றதுனாலே தொழில்களிலே நல்லதொரு மாற்றம். ஆறாம் இடத்ததிபதி எஷ்டம் எட்டாம் இடத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றதுனால எதிர்பாராத தன வரவுகள், குடும்பங்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக ஆனி மாத ராசி பலன் கும்ப ராசிக்கு குரு பகவானுடைய அருளும் ஏழாம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன் கிரக சேர்க்கை லாபசானத்தை பார்க்கின்றது. இது ஒன்பதாம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடியது. உங்களுடைய தகப்பன் தகப்பனார்களிடமிருந்து மற்ற உறவினர்கள் பெரியவர்கள் அவர்களிடமிருந்து நல்லதொரு ஐஸ்வர்யங்களும் யோகங்களும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற ஒரு ராசி பாதமாக இது ஒரு பொதுவான ராசி பலனாக அனைத்து நேர்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். கிரகங்களின் கோச்சார கிரகங்களை பற்றி கோச்சார கிரகங்களின் நிலைகளில் இருந்து சற்று சொல்லப்படுகின்ற ஒரு பலனாகவும் உங்களுடைய சொந்த சாதகத்தை பக்கத்தில் இருக்கும் சோதரிடம் விரிவாக தெளிவாக பார்த்து கொள்ள வேண்டும். இது பொதுவான ராசி பலனாகவே இருக்கின்றது. மிகவும் இந்த கோச்சார கிரகங்களின் நிலை என்பது குரு பகவான் இரண்டாம் இடத்ததிபதி லாபாதிபதி சுகஸ்தானத்திலே இருப்பதும் அந்த சுகஸ்தானத்திலே இருந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றதும் பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்வை விரயஸ்தானத்தை பார்க்கின்றது. வெளிநாட்டு யோகங்கள் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டங்களிலே வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கின்றது. இந்த குரு பகவான் என்பவர் தனக்காரகன் புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுகசானத்திலே இருக்கின்றது. சுகங்கள் வீடு வாகங்களுக்காக ஏங்கி கொண்டிருப்பவர்கள் கிடைக்காதவர்களுக்கு இந்த காலகட்டங்களிலே நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்பது கோச்சார கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை வைத்து நான் சொல்கிறேன். இந்த அமைப்பு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. குரு பகவானுடைய பார்வை தேவகுரு அசுரகுரு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆறாம் இடத்த அதிபதி உங்களுக்கு பாக்கியாதிபதி ஏழாம் இடத்திலே இருக்கின்றதுனாலேயும் தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ஏழாம் இடத்திலே இருக்கின்றது. ஏழாம் இடத்ததிபதி புதன் பகவான் அஷ்டமாதிபதியும் பலம் பெற்று கும்ப ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றதுனாலேயும் நல்லதொரு மாற்றங்களையும் இதிலே ஏழாம் இடத்ததிபதி புதன் ஐந்தாம் இடத்ததிபதி ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றதுனாலே ஏழாம் இடத்ததிபதி சூரிய பகவான் இங்கே கிரக சேர்க்கையிலே வலம் வந்து அற்புதமான மாற்றங்களை கொடுக்கின்றது. இதிலே சுவாதிபதி ஒன்பதாம் இடத்து பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் இதிலே புதன் சுக்கிரன் சூரியன் மூன்று கிரக சேர்க்கை என்பது இணைவு பெற்று கும்பராசிக்கார நேயர்களுக்கு லாபசானத்தை பார்க்கின்றது. லாபசானம் என்பது மூத்த சகோதரனை பற்றி குறிக்கின்றது. நம்ம செய்கின்ற தொழில்களில் இருந்து வரக்கூடிய வருமானங்கள் சித்தப்பாரை பற்றி குறிக்கக்கூடியதும் லாபசானங்களாக இருக்கின்றது. இதிலே நல்லதொரு இரண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் சற்று பலகீனமாக இருந்தாலும் இரண்டாம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானத்திலே வளம் பெற்று இருக்கின்றதுனாலேயும் அவர் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தை விரயசானத்தை பார்க்கின்றதுனாலேயும் சுபகாரியங்கள் நடக்காதவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கும் வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக மாறுகின்ற ஒரு மாதம் என்பது ஆனி மாதமாக பிறக்கப் போகின்றது. காரணம், செவ்வாய் பகவான் இது சரராசியாக இருக்கின்ற இந்த நெருப்பு ராசியிலே இது காற்று தீயை பற்றி குறிக்கக்கூடியது. இந்த முயற்சி சாணங்கள் என்பது பெரிய ஒரு மனிதர்களுடைய பெரிய ஒரு மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய அவர்களுடைய செயல்களை நீங்கள் எடுத்து நடத்துவதற்கு ஒரு அற்புத யோக மாதமாகவும் செவ்வாய் பகவான் என்பவர் இரத்த காரகன் என்று சொல்லக்கூடியவர், மாங்கல்ய காரகன், சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர் பலம் பெற்று முயற்சி சாணத்திலே இருக்கின்றதுனாலும் பத்தாம் இடத்ததிபதியாகவும் இருந்து பத்தாம் இடத்தை பலம் பெற்று பார்க்கின்றதுனாலே இந்த ஆனி மாதம் என்பது கும்பராசிக்கார நேயர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. பஞ்சமதான பூர்வ புண்ணிய சாணம் என்று சொல்லக்கூடிய சாணம் பலம் பெற்று குழந்தை சாணம், நீங்கள் எண்ணுகின்ற அறிவுகள் சிந்தனைகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றம் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. எடுக்கின்ற காரியம் அனைத்தும் முயற்சியாக, முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறுகின்ற ஒரு அற்புத யோகம் என்பது கும்பராசிக்கார நேயர்களுக்கு நடக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.